அமெரிக்க அதிபருடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் தற்போது ஈஜிப்ட் வந்தடைந்திருக்கிறார். அதே போன்று குஷ்னர், டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகன், ஆனால் அவர் இந்த மத்திய கிழக்கு தொடர்பான செயல்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படக்கூடிய ஒருவராக அமெரிக்க அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது, அவர் வந்திருக்கிறார். அதே போன்று இஸ்ரேலுடைய அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள். ஆனால் இவங்க யாருமே நேரடியான பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் ஈடுபடவில்லை. இன்றைக்குத்தான் நேரடியான பேச்சுவார்த்தைகள் தொடர இருக்கின்றன. நேற்று அதே போன்று முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமையில இருந்து திங்கள் செவ்வாய் வரைக்குமே நடந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே மறைமுக பேச்சுவார்த்தைகள். மறைமுக பேச்சுவார்த்தைகள்னா ஒரே கட்டடத்துக்குள்ளதான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு ரூம்ல இருப்பாங்க, இவங்க ஒரு ரூம்ல அப்படி இருப்பாங்க. இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நடுவர்கள் அந்த பக்கம் போய் பேசுவாங்க, அதே மாதிரி அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்து பேசுவாங்க. இது ஒரு விதமான மறைமுக பேச்சுவார்த்தை. இருபது அம்ச தீர்மானத்தில் சில முக்கியமான தீர்மானங்களுக்கு இஸ்ரேலும் அதே போன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தற்போது வரைக்கும் வெளியாகி இருக்கு. அது நேரடி பேச்சுவார்த்தைகளை சைன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அசைன்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமாகிரும். அதே போன்று அல் ஜசீராவுக்கு பேசியிருக்கக்கூடிய பலஸ்டைன் விடுதலை ராணுவத்தினுடைய ஒரு முக்கியமான பேச்சாளர், அவருடைய பெயரை அவர் குறிப்பிடவில்லை என்று அல் ஜசீரா சொல்லுகிறது. அவரும் என்ன சொல்றாருன்னா, மூன்று நாட்களாக சண்டே மண்டே டியூஸ்டே மூன்று நாட்களாக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுல நாங்க மெயினாக கவனம் செலுத்துறது என்னன்னா இஸ்ரேலி போர்சஸ் வெளியேறுவது தொடர்பாகத்தான், இருக்கிற இடத்திலிருந்து எந்த எல்லைக்கு வர போவாங்கிறத தான் மூன்று நாளும் விரிவாக நாங்கள் பேசியிருக்கிறோம் என்று இதுவரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்களை அவரும் சொல்லியிருக்கிறாரு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னு கேட்டா, காசாவுல யுத்த நிறுத்தம் வந்தால் காசாவை ஆள்வது யார்? ஏன்னா பலஸ்டைன் விடுதலை அமைப்பு மிக தெளிவாக சொல்றாங்க, நாங்க ஆட்சியில பங்கெடுக்க மாட்டோம், ஆனா ஆட்சியை தீர்மானிக்கிறது நாங்க தாங்கிறாங்க, நீங்க மட்டும் தீர்மானிக்க முடியாது, வெளியாட்கள் வந்து ஆளக்கூடாது அப்படிங்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய யுத்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சி பல பக்கங்களிலிருந்தும் கொஞ்சம் உச்சமாகவே நடைபெற்று வருவதை நம்ம அத்தனை பேரும் தொடர்ந்து பார்த்து வர்றோம். குறிப்பாக அரபு நாடுகள் சார்பாக கத்தர் முழுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இன்றைய தினம் இந்த வீடியோவை நம்ம ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த தருணத்தில் கத்தருடைய பிரதமர் ஈஜிப்டுக்கு சென்றடைந்திருப்பார். அதே நேரத்தில் எகிப்தினுடைய டெலிகேஷன்ஸும் இதில் ரொம்ப முக்கியமான பங்குகளை வகித்துக் கொண்டிருக்கிற அதே நேரம் அமெரிக்காவும் எப்படியாவது இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதில் முழு முனைப்போடு செயல்படுவதை போன்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இஸ்ரேலுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு விதமான நிலைப்பாடுகளை இஸ்ரேல் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று, இஸ்ரேலுடைய இராணுவத்தை பொறுத்தவரையில் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறதுல அவங்க தெளிவாக இருந்தாலும், இஸ்ரேலிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் யுத்தம் முடிந்துவிடக் கூடாது என்பதில் அவங்க தெளிவாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகள் அதே போன்று அரபு நாடுகள் இந்த யுத்தத்தை முடிச்சிடணுங்கிறதுல கவனமாக இருக்கிறதுனால பலவிதமான நெகிழ்வு போக்குகளையும் இந்த பேச்சுவார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம கொஞ்சம் உச்சமாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச தீர்மானத்தை பொறுத்தவரையில இதை நீங்க ஏத்துக்கிறன்னு மறு பேச்சு பேசக்கூடாது என்று சொன்னவர் தற்போது முழுமையான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருக்கிறார் என்கிற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக அமெரிக்க அதிபருடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் தற்போது ஈஜிப்ட் வந்தடைந்திருக்கிறார். அதே போன்று குஷ்னர், டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகன், ஆனால் அவர் இந்த மத்திய கிழக்கு தொடர்பான செயல்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படக்கூடிய ஒருவராக அமெரிக்க அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது, அவர் வந்திருக்கிறார். அதே போன்று இஸ்ரேலுடைய அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள். ஆனால் இவங்க யாருமே நேரடியான பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் ஈடுபடவில்லை. இன்றைக்குத்தான் நேரடியான பேச்சுவார்த்தைகள் தொடர இருக்கின்றன. நேற்று அதே போன்று முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமையில இருந்து திங்கள் செவ்வாய் வரைக்குமே நடந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே மறைமுக பேச்சுவார்த்தைகள். மறைமுக பேச்சுவார்த்தைகள்னா ஒரே கட்டடத்துக்குள்ளதான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு ரூம்ல இருப்பாங்க, இவங்க ஒரு ரூம்ல அப்படி இருப்பாங்க. இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நடுவர்கள் அந்த பக்கம் போய் பேசுவாங்க, அதே மாதிரி அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்து பேசுவாங்க. இது ஒரு விதமான மறைமுக பேச்சுவார்த்தை. இரண்டாம் கட்ட மறைமுக பேச்சுவார்த்தை என்னன்னா, இதுல இஸ்ரேல் பங்கெடுக்கவே இல்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்களும் இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக ஈஜிப்து, கட்டர், அதே போன்று துருக்கி ஆகிய நாடுகளுடைய அதிகாரிகள் நேரடியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி நம்ம என்ன மாதிரியான காரியங்களை செய்யலாம் என்கிறத பற்றி அவர்கள் கலந்துரையாடி இருக்கிறார்கள். அதிலும் கத்தருடைய பிரதமருடைய அறிவிப்பு பிரகாரம் இதுவரைக்கும் பேசி எதுவுமே ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டு போய் நாங்கள் பேசினதில்லை. அங்கே நின்று நாங்கள் சில முடிவுகளை எடுத்திருக்கிறோம். அந்த முடிவுகளை அமெரிக்காவோட பேசி கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவோட பேசும்போது அவங்களும் அதற்கான நெகிழ்வான பதில்களை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சாராம்சமாக இருக்கிற நிலையில இருபது அம்ச தீர்மானத்தில் சில முக்கியமான தீர்மானங்களுக்கு இஸ்ரேலும் அதே போன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தற்போது வரைக்கும் வெளியாகி இருக்கு. அது நேரடி பேச்சுவார்த்தைகளை சைன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அசைன்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமாகிரும். ஆனால் இப்போது நடக்கக்கூடிய இந்த விவகாரங்கள் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு பேசும்போது காசா தொடர்பான ஒரு உண்மையான ஒப்பந்தத்திற்கான வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ஏற்பட்டுவிடும் என்கிற ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நேற்று அக்டோபர் செவன்த் காசா யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் கழிந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் இந்த பேச்சுவார்த்தைகள், அரபு நாடுகளுடைய தன்மைகள், அரபு நாடுகள் என்ன சொல்றாங்கிறதெல்லாம் வச்சு இந்த கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். இப்படியான சூழல்ல தான் செவ்வாய்க்கிழமை இரவு ஆகும்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அனைத்து அமைப்புகளும், கிட்டத்தட்ட பதினான்கு அமைப்புகள் காசாவுக்குள்ள போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பதினான்கு அமைப்புகள்ல ஈவன் பாலஸ்தீன அத்தாரிட்டி இருக்கிறாங்களா இல்லையா, மஹமூத் அப்பாஸினுடைய அந்த பாலஸ்டைன் அத்தாரிட்டி அவர்களுடைய ஒரு பிரிவு தான் ஃபத்தாஹ். ஃபத்தாஹினுடைய ஆட்சி தான் வெஸ்ட் பேங்க்ல நடக்குது. இந்த ஃபத்தாஹினுடைய ஆயுத குழுவும் காசாவுக்குள்ள இருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடு என்னன்னு கேட்டா, ஃபத்தாஹ் முழுவதுமாக இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் சார்ந்து நிற்கிறது. ஆனால் அதனுடைய ஆயுத குழு முழுவதுமாக காசாவுல பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு இணைந்துதான் முழு போராட்டங்களையும் மன நிறைவோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பதினான்கு அமைப்புகள் காசாவுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த பதினான்கு அமைப்புகளும் ஒரு தீர்மானத்தை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த தீர்மானத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதங்களை விட்டுக் கொடுப்பதற்கோ அல்லது விட்டுக் கொடுக்க சொல்வதற்கோ வெளிநபர்கள் யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. அதை நாங்கள் தான் தீர்மானிக்கணும். எங்க நாட்டினுடைய சேஃப்டிக்காக நாங்கள் வச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அது. அதை நீங்கள் நிராயுதபாணியாக்குவதற்கு கோரிக்கை வைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச தீர்மானங்களிலேயே முக்கியமான தீர்மானமே காசாவில் பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் ஆயுதங்களை கீழே வைக்கணுங்கிறது தான். அதை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த இரண்டு ஆண்டுகள் நிறைவு தொடர்பாக பேசிய உரையில அவரும் என்ன சொல்றாருன்னா, பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் ஆட்சியில் பங்கெடுக்க கூடாது, அதே போன்ற ஆயுதங்களை கீழே வைக்கணும், இந்த ரெண்டு தான் எங்களுடைய கோரிக்கை, அவங்களை எங்களால் தோக்கடிக்க முடியாம இருக்குது, ஆனால் நாங்கள் சிதைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அதை நம்ம நேற்றைய வீடியோவிலேயே அப்டேட் வீடியோவில் ரொம்ப தெளிவாக விரிவாக பேசியிருக்கிறோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்க முடியாது என்பதை இஸ்ரேல் பிரதமர் வெளிப்படையாகவே ஒப்புக்கொள்ளுகிற அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஆயுதங்களை கீழே வைக்கணுங்கிறார். என்ன காரணம்னா, யுத்தம் பண்ணி அவங்களை ஜெயிக்க முடியல, இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியாவது நம்ம எதை செய்யணுமோ அதை செஞ்சிருவோம், நம்ம யுத்தத்தில் பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் ஆயுதங்களை கீழே வைக்கிற அளவுக்கு யுத்தம் பண்ணுவோம்னு நினைச்சோம், அதை நடத்த முடியல. அவங்களோட ஆட்சியை பறிக்கணும்னு நினைச்சோம், அதை செய்ய முடியல. இப்ப சமாதான பேச்சிலேயாவது அதை செஞ்சிட்டோம்னா தான் நமக்கு கெத்தாக எலெக்ஷனுக்கு போக முடியும், இல்லைன்னா நம்மளை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கிறதுனால அவர் அவருடைய நிலைப்பாட்டில் நின்று இந்த கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். இப்படியான சூழல்ல தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஒரு முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஃபௌசி ஃபர்ஹூம் அவங்க கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சமாதானத்துக்கு எப்போதும் தயாராக இருக்கிறது, ஆனால் எங்களுடைய நிலப்பகுதி எங்களுக்கு வேண்டும், இஸ்ரேலிய போர்சஸ் காசாவை விட்டு மொத்தமாக வெளியேற வேண்டும், அதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும். அவங்க வெளியேறுவது குறித்து அமெரிக்காவினுடைய இருபது அம்ச தீர்மானத்தில் எந்த தெளிவான விவகாரமும் இல்லை, எனவே அதைத்தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறார். இங்க உடனே நீங்க கவனிச்சுக்கிறீங்க, இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்ததற்கு பிறகு இது தொடர்பான கருத்துக்களை வெளியிடக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் எல்லாம் புதியவர்களாக இருக்கிறார்கள். புதியவர்கள்னா நமக்கு புதியவர்கள், ஊடகங்களுக்கு புதியவர்கள், உலகத்துக்கு புதியவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஃபௌசி ஃபர்ஹூம் என்கிற பேரை இந்த ரெண்டு வருஷத்துல நம்ம எங்கேயுமே கேட்கல. அதே போன்று மூசா அவர்களுடைய பேரை ரெண்டு ஆண்டுகள்ல எங்கேயுமே கேட்கல. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்புல நம்ம கண்ணுக்கு தெரிகிற ஆட்கள் மட்டுமல்ல, அவர்களை தாண்டிய பல தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் இதுல நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று அல் ஜசீராவுக்கு பேசியிருக்கக்கூடிய பலஸ்டைன் விடுதலை ராணுவத்தினுடைய ஒரு முக்கியமான பேச்சாளர், அவருடைய பெயரை அவர் குறிப்பிடவில்லை என்று அல் ஜசீரா சொல்லுகிறது. அவரும் என்ன சொல்றாருன்னா, மூன்று நாட்களாக சண்டே, மண்டே, டியூஸ்டே மூன்று நாட்களாக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுல நாங்க மெயினாக கவனம் செலுத்துறது என்னன்னா, இஸ்ரேலி போர்சஸ் வெளியேறுவது தொடர்பாகத்தான், இருக்கிற இடத்திலிருந்து எந்த எல்லைக்கு வர போவாங்கிறத தான் மூன்று நாளும் விரிவாக நாங்கள் பேசியிருக்கிறோம் என்று இதுவரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்களை அவரும் சொல்லியிருக்கிறாரு. இதுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்வார்கள். கடைசி ஒரு நபரை அவர்கள் விடுதலை செய்வதற்கு முன்பதாக இஸ்ரேல் என்ன செய்யணும்னா ஒப்பந்த பிரகாரம் எங்க பின்வாங்கணுமோ அந்த அளவுக்கு பின்வாங்கிடணும். உதாரணமாக நார்த்து காசாவுல கடைசி வரைக்கும் அவங்க பின்வாங்கணும் என்று ஒப்பந்தம் வருமாக இருந்தால் அங்க பின்வாங்கினதுக்கு பிறகுதான் அந்த கடைசி நபரை அவங்க விடுதலை பண்ணுவாங்க. இப்படி அந்த ஒப்பந்தத்தில் நாங்க எங்களுக்கு ஒரு பிடிமானத்தை வச்சுக்கிட்டு தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரும் அல் ஜசீராவுக்கு தகவல் சொல்லி இருக்கிறார். இந்த நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா, கத்தார்ல இவரை இலக்கு வச்சு தான் தாக்குதல் நடத்தப்பட்டது. அல்லாஹ்வுடைய அருளால் அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். தற்போது ஊடகங்களுக்கு வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய அரச தொலைக்காட்சிக்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பாக எங்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாகவே உத்தரவாதம் அளிக்க வேண்டும், கேரண்டியை அவர் தான் பண்ணணும். பிளஸ் இதற்கு அரபு நாடுகள் மெயினாக கேரண்டியை பெற்றுக்கொள்கிற இடத்துல இருக்கணும். அவர் எங்களுக்கு கேரண்டி பண்ண தேவையில்லை, அரபு நாடுகளுக்கு பண்ணணும். இந்த கேரண்டியை நாங்கள் ஏன் டொனால்ட் ட்ரம்ப்ட கேட்கிறோம், அரபு நாடுகிட்ட கொடுங்கன்னு ஏன் சொல்றோம்னு சொன்னா, இஸ்ரேலை ஒரு நிமிடம் ஒரு துளி கூட நாங்கள் நம்புவதற்கு தயார் இல்லை. இந்த வேர்டை மட்டுமே அவர் ஒரு மூணு நாலு வாட்டி சொல்றாரு. அதுல இஸ்ரேலை நாங்கள் நம்பவே மாட்டோம், ஒரு காலத்திலையும் நம்ப மாட்டோம். எனவே இஸ்ரேல் எல்லாம் எங்களுக்கு வந்து வாக்குறுதி நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்ங்கிறத நாங்கள் நம்ப போறதில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாக்குறுதி தர வேண்டும், கேரண்டி தர வேண்டும். அந்த கேரண்டி எங்களிடம் தர தேவையில்லை, அரபு நாடுகளிடம் அவர் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஹலீல் அல் ஹையா அவர்கள் ஈஜிப்டினுடைய அரச தொலைக்காட்சிக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் தெளிவாக சொல்றாரு. அது ஒரு தலைமைத்துவ பண்போடு சேர்ந்த அழகான ஒரு வாதமாக இருந்தது. என்னன்னா, ஒரு தலைவர் இப்படி தான் பேசணும். இந்த நேரத்தில் இவ்வளவு அடிக்கிறானே, நம்மளும் திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் மக்கள் நிறைய கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு யுத்தத்தில் என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு பதட்டமான சூழல் தான். இந்த பதட்டமான சூழல்லையும் பதட்டம் இல்லாமலேயே ஒரு தெளிவான முடிவை எடுப்பவர் தான் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவராக இருப்பார். ஹலீல் அல் ஹையா அவங்கள்ட்ட இஸ்மாயில் ஹனியாவுக்கு இருந்த, யஹ்யா சின்வாருக்கு இருந்த அந்த திறமைகளை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய அருளால அவர் இந்த தெளிவான ஒரு நிலைப்பாட்டை ஈஜிப்டினுடைய தொலைக்காட்சிக்கு சொல்லி இருப்பதையும் அல் ஜசீரா சுட்டிக்காட்டி இருக்கிறது. ஆனாலும் ஓவராலா நம்ம பார்த்தோம்னா கத்தருடைய வெளியுறவுத்துறையினுடைய பேச்சாளர் மஜித் அல் அன்சாரி அவங்க சொல்லக்கூடிய செய்திகள்ல எது எப்படி போனாலும் எகிப்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக நிறைய நெகிழ்வு தன்மைகளை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் இஸ்ரேலோடையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவங்கள பொறுத்தவரையில் இந்த யுத்தத்தை எப்படியாவது முடிக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு தேவையாக இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய அவங்களுடைய ஃபோர்ஸஸ் உடைய தேவையாக இருக்கிறது. ஏன்னா நிறைய ஃபோர்ஸஸை இந்த யுத்தத்தில் இழந்துட்டாங்க, தோல்விக்கு மேல தோல்வியை சந்திச்சுட்டாங்க. இனிமேலும் அவங்களால யுத்தம் பண்ண முடியாது, உள்நாட்டு குழப்பம் வேற வந்துகிட்டு இருக்குது. அரசாங்கம் என்ன சொன்னாலும் யுத்தத்தை முடிக்கணுங்கிறதுல ராணுவம் கவனமாக இருக்கிற காரணத்தினால பேச்சுவார்த்தைகள்ல நிறைய விட்டுக் கொடுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஒரு பிரஷர் இருக்கிறதுனாலையும் இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தை குழு வந்து சில விட்டுக் கொடுப்புகளோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. வளமையில வரக்கூடிய குழு இந்த பேச்சுவார்த்தைக்கு வரல, கொஞ்சம் யங்கஸ்டாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் பிரேவா யோசிக்கக்கூடிய யங்கஸ்டாக இருக்கக்கூடியவங்க வந்திருக்கிறாங்க. எனவே பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்குத்தான் நிஜமான நேரடி பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்கிறது என்கிற செய்திகளை கத்தருடைய வெளியுறவுத்துறை பேச்சாளராக இருக்கக்கூடிய மஜித் அல் அன்சாரி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துல நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னு கேட்டா, காசாவுல யுத்த நிறுத்தம் வந்தால் காசாவை ஆள்வது யார்? ஏன்னா பலஸ்டைன் விடுதலை அமைப்பு மிக தெளிவாக சொல்றாங்க, நாங்க ஆட்சியில பங்கெடுக்க மாட்டோம், ஆனா ஆட்சியை தீர்மானிக்கிறது நாங்க தாங்கிறாங்க, நீங்க மட்டும் தீர்மானிக்க முடியாது, வெளியாட்கள் வந்து ஆளக்கூடாது அப்படிங்கிறாங்க. எனவே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டீம் தான் ஆளப்போகிறதுன்னா அந்த டெக்னிக்கல் டீம் யாரு என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. காசாவை யார் கட்டி எழுப்ப போகிறார்கள்? ஏன்னா இந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளான அழிவை நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது பில்லியனுக்கு மேற்பட்ட அழிவுகள் காசாவுல ஏற்பட்டிருக்கிறது. அரபு நாடுகள் நினைச்சா அறுபது பில்லியன் மேட்ரே கிடையாது. நானூறு மில்லியன் பெறுமதியான பிளைட்டை அமெரிக்க அதிபருக்கு கொடுத்தது கத்தர். சவுதி அரேபியா ரெண்டு ட்ரில்லியன், யுஏஇ ரெண்டு ட்ரில்லியன், கத்தர் ரெண்டு ட்ரில்லியன் என்று சொல்லி அள்ளி அள்ளி கொடுத்தாங்க அமெரிக்காவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. எனவே அவங்கள்ட்ட பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. நம்ம எல்லாம் பில்லியன்ல யோசிக்கிறோம். இலங்கை கவர்மெண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர்கள் எங்கள்கிட்ட பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மால்டீவ்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஒரு பதினோரு பில்லியன் யூஎஸ் டாலர் எங்க கிட்ட பேலன்ஸ் இருக்குது என்று சொல்லி அவங்க கடந்த ஆண்டு அறிக்கையில சொல்லியிருந்ததை நம்ம பார்க்கிறோம். இதே நேரத்தில் இந்தியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய பேங்க் பேலன்ஸாக அறுநூறு பில்லியன் யூஎஸ் டாலர்கள் இருக்கிறது. இந்தியாவில் கூட ஒரு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் கூட பேங்க் பேலன்ஸ் கிடையாது. ஆனால் அரபு நாடுகள் அசால்ட்டா ஒரு ட்ரில்லியன் ரெண்டு ட்ரில்லியன் அமெரிக்காவுக்கு அள்ளி கொடுக்கிற அளவுக்கு அவங்க பேங்க் பேலன்ஸ் டாலர்கள்ல கொளிச்சு போய் கிடக்குறாங்க, பணம் வேண்டிய அளவுக்கு இருக்கிறது. எனவே காசாவை கட்டி எழுப்புறதுக்கு அறுபது பில்லியன் எல்லாம் அவங்களுக்கு ஒரு காசா? அதெல்லாம் மேட்ரே கிடையாது அவங்களுக்கு. அப்படி இருந்தும் காசாவினுடைய ஆட்சியாளர்கள் யார், காசாவை கட்டி எழுப்ப போகிறவர்கள் யார், காசாவுக்கு யார் யார் பணம் தருவாங்க, அந்த பணத்தை யார் நிர்வகிப்பாங்க, உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகளை யார் பண்ணுவாங்க என்கிற கேள்விகளும் தொக்கி நின்று கொண்டிருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான பதில்களும் இந்த பேச்சுவார்த்தையில் முடிவாக்கப்பட வேண்டும். இல்லைன்னு சொன்னா காசாவுல சமாதானம் வந்ததுக்கு பிறகு அடுத்த அப்டேட் என்ன என்று அவங்க பட்டினிலேயே சாகிற ஒரு நிலை உண்டாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியான நிலைகள் ஏற்படாமல் இருக்கிற பேச்சுவார்த்தைகளிலும் தாங்கள் ஈடுபட இருக்கிறோம் என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய கண்ட்ரவர்ஷியலை என்னன்னு கேட்டாங்க, நம்ம வந்து காசாவுல சமாதானம் வரணும்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். வரணும், வந்ததுக்கு பிறகு காசாவை ஆள்றது யாருன்னா ஒரு சமூகத்தை வெளிநாட்டில் இருந்து வருகிற ஒரு சமூகம் ஆள முடியுமா? அவங்க தான் அவங்க ஆளணும்னு ஆயிடுச்சுன்னு சொன்னாலே எல்லா விவகாரமும் சுமூகமாக முடிந்துவிடும் என்பதுதான் அழகான ஒரு நேர்த்தியான பார்வையாக இருக்க முடியும். ஆனாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக சொல்றாங்க, தேசிய அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும், அந்த தேசிய அரசாங்கம் எங்களுடைய பங்களிப்பில் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் நாங்க அதுல பங்காளிகளாக இருக்க மாட்டோம் என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பேச்சுவார்த்தைகள் இப்படித்தான் இதுவரைக்கும் போயிருக்கிறது. ரொம்ப சக்சஸாக பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது. ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம் என்பதில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். ஆயுதங்களை கீழே வச்சுட்டாலே அதுக்கு பிறகு பாலஸ்தீன்ல எந்த அநியாயத்தையும் எவனும் வந்து செஞ்சிடலாம் என்று அர்த்தமாயிரும். அதனால அவங்க அதுல தெளிவாக இருக்கிறாங்க. எனவே பேச்சுவார்த்தைகள் ரொம்ப வெற்றிகரமாக நடைபெற்று பாலஸ்தீனத்தில் யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதற்கு ஏக இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வோமாக என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற துவாக்களோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவதோடு தொடர்ந்து இணைந்திருங்கள் ரஸ்மின் மயசி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களோடு. தொடர்ந்து இது போன்ற செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்.